வணக்கம், நான் மங்கை பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம புதுசா ஒரு லொகேஷன்ல இருக்குன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, நம்மளோட தோழி, நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இன்னைக்கு புதுசா ஒரு கலெக்ஷன்ஸ் வச்சு ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. சாரி கலெக்ஷன்ஸ். சாரி கலெக்ஷன்ஸ் மட்டும் கிடையாது, ஜுவல்லும் இருக்குங்க. அவங்களுக்காக இன்னைக்கு நான் ஒரு வீடியோ பண்ணி கொடுக்குறேன். ஸோ புதுசாக பார்த்துருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சாரியோட நேம் பார்த்தீங்கன்னா varshini collections தான். ஓகேங்களா? சாரி சூப்பராக இருக்கு, எல்லா சாரியுமே நல்லா இருக்கு. நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸ்ல ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்கறதுனால கொடுக்குறாங்க. எல்லா சாரியும் நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிறேன். முதல்ல நம்ம பார்க்க போறது லினன் சாரி தான். வர்ஷினி கலெக்ஷன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சாரி கலெக்ஷன்ஸ்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது அழகான ஒரு பிங்க் கலர்ல பாந்தனி பேட்டர்னுங்க, லினன் சாரி 280. ஸோ ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பிரைஸ்ல கொடுக்குறாங்க. சாரியுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு. சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா பிளவுஸ். ஃபர்ஸ்ட் டைம் அவங்களோட சேனல்ல அவங்க போன்லயே நம்ம எடுத்து வீடியோஸ் போடுறதுனால வாய்ஸ் வந்து அவ்வளோ கிளியரா இருக்காது. அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு நல்லா கிளியரா உங்களுக்கு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஜுவல்லெல்லாம் நிறைய நிறைய வச்சிருக்காங்க. அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு நான் ஜுவல் கலெக்ஷன்லாம் காட்டுறேன். ஸோ அவங்களும் காட்டுவாங்க. இது பாருங்க, அழகான ஒரு பிங்க்ல பாந்தனி பேட்டர்ன். சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா பிளவுஸ் காமிச்சா ஓகே பரவாயில்ல. 280. சாரி பிடிச்சிருக்கணும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அழகான ஒரு ஹோபிட் கலருங்க. இந்த ஹோபிட் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன்ஸ். இந்த ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா சந்தேரியில் வந்திருந்தது. அப்புறம் பாத்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் சாரியில வந்து இந்த டிசைன்ஸ் வந்திருந்தது. இப்போ லினன் வந்திருக்குங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபேப்ரிக் நல்லா இருக்கு. கான்ட்ராஸ்டா பார்டர் வந்து நேவி ப்ளூ கலர். சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். மேம் இது எல்லாமே சூப்பரான ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். 280. அம்மா நீங்க கட்டிருக்க சாரி நல்லா இருக்கே அப்படின்னு கமெண்ட்ல கண்டிப்பா வரும். நான் கட்டிருக்கிற சாரி டிஷ்யூ மேம். இந்த சாரியுமே இருக்கு. நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோல பாக்குறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் சாரி காமிச்சிடும். இந்த சாரியோட ரேட்டு 280. அழகான ஒரு சி கிரீன் கலர் மேம். நல்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ல ரொம்ப சூப்பரா இருக்குங்க மேம். அவங்ககிட்ட ரொம்ப நான் வேண்டி கேட்டுக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, புதுசா வந்து varshini collections open பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் ஆதரவு கொடுங்க. அடுத்தடுத்து அவங்களே வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ண வைக்கிறேன்னா இப்போ அவங்களுக்காக நான் ஒரு வீடியோஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பல்லு அண்ட் பாருங்க பிளவுஸு. சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணி கொடுங்க. அருமையான இந்த சாரி 280 ரூபாய். அடுத்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு blue colour ma'am, linen saree. இதுல நம்ம ஃபில்டர் போடல, எடிட்டிங் பண்ணல, அப்படியே உங்களுக்கு சாரியை நாங்க காட்டுறோம். இந்த நீங்க நேர்ல வீடியோல பாக்குறதோட நேர்ல இன்னுமே பிரைட்டா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அழகான சாரி லினன் ஃபேப்ரிக்ல. சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா பிளவுஸ் மேம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கலர் பாருங்க, 280 ரூபாய்.
அழகான ஒரு பிங்க் கலர் மேம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிசைன்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜியோமெட்ரிக்கல் டிசைன்ஸ் மாதிரி இருக்கு, ஒரு வேவ் டிசைன்ஸ் மாதிரி இருக்கு. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு டிசைன்ஸ் இது. சாரியோட பல்லு அண்ட் பார்த்தீங்கன்னா பிளவுஸ் சூப்பரான ஒரு பிங்க் கலருங்க. லினன் சாரி. இந்த சாரியோட ரேட்டு 280. கலர் சூப்பர் மேம், சூப்பரான கலர். இப்போ பார்க்கறதே பார்த்தீங்கன்னா ஒரு mehndi green colour with maroon colour பார்டர்ல ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு சாரி. செம்ம கலராக இருக்கு. ஸோ நம்ம Varshini Collectionsல இந்த மாதிரி ஆஃபர்ஸும் சாரி கலெக்ஷன்ஸ் அடுத்தடுத்து நிறைய போடுவாங்க. செம்மைய பல்லு பாருங்க, பல்லு ரொம்பவுமே சூப்பராக இருக்கு. இது பார்த்துட்டிங்கன்னா பிளவுஸ். சாரியோட ரேட்டு நல்ல ஒரு ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம், 280. கலர் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்கா அழகா இருக்கு பாருங்க மேம். செம்ம டிசைன்ஸ், ரொம்ப நீட்டான ஒரு கலர், ஹனி கலர். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குல்ல, டிசைன் சூப்பரா இருக்கு மேம். சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் நல்ல ஒரு ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட ரேட்டு 280. அடுத்தது பாத்தீங்கன்னா அழகான ஒரு ஆஃப் ஒயிட் கலர்ல Madhubani print ma'am. Saree super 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 colour white off ஒயிட்ல அழகான ஒரு ஹனி கலர்ல ரொம்ப ரொம்ப அழகான இந்த சாரி. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம், 280. அடுத்ததா பாத்தீங்கன்னா அழகான ஒரு ஆஃப் ஒயிட்ல பிளாக் மேம். எப்பவுமே இந்த கலர் காம்பினேஷன் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுல இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் வரும்போது ரொம்பவுமே அழகா இருக்கும் பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்குல்ல, செம மேம் சாரி. நல்ல ஒரு மதுபானி பிரிண்ட்ல சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா பிளவுஸ் பிளைனா வருது. அழகான இந்த சாரியோட ரேட் 280. அழகான ஒரு கிரீன் கலர் மேம். இந்த கிரீன் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த டிசைன்ஸ் நம்ம ஆல்ரெடி ஒரு ஹனி கலர் பார்த்தோம்னு நினைக்கிறேன், இல்ல ஒரு மெரூன் கலர் பார்த்தோமா. ரொம்ப சூப்பர் மேம் சாரி, அழகா இருக்கு. சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா பிளவுஸ் நல்ல ஒரு ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட ரேட்டு 280 ரூபா மட்டும்தான். பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இன்னும் சாரி இருக்கு, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அழகான ஒரு மைல் ப்ளூ கலர் மேம். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குல்ல, செம லினன் சாரியில பாந்தனி பேட்டர்ன். இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாந்தனி அண்ட் சிபோரியில கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு சாரி. பல்லு பாருங்க, பிளவுஸ் செம்ம ஆஃபரா. சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா 280. அழகான ஒரு பிங்க் கலர் மேம். இந்த பிங்க் பாத்தீங்கன்னா ராணி பிங்க், நல்ல ஒரு ரெட்ல வர மாதிரி ஒரு ராணி பிங்க் கலர். செம்ம டிசைன்ஸ் மேம், சூப்பரா இருக்கா. சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா பிளவுஸ். அருமையான இந்த சாரி நல்ல ஒரு ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம், 280. இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஒரு லைக் போடுங்க. புதுசா பார்த்துருங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாரீஸ் நல்லா இருக்குன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது அடுத்த வீடியோல நான் கட்டியிருக்கிற இந்த சாரீ கலெக்ஷன் தாங்க. இது பாத்தீங்கன்னா டிஷ்யூ ஃபேப்ரிக். நெக்ஸ்ட் வீடியோ எல்லாம் வெயிட் பண்ணுங்க. வாட்சிங் நம்ம வீடியோவை. Thank you.